பௌர்ணமி அன்னைக்கு ஊர் ஜனங்க கூடி இந்த இடத்துக்கு வந்து அப்ப வந்து ஒரு புக்கை தலையில எடுத்து வச்சுன்னு வந்தீங்கன்னாக்கா அந்த புக்கு எங்க விழுதோ அங்கதான் நான் இருப்பேன். இங்க அம்மாவுடைய மண்ணுல வந்து ஒரு ஸ்கூல் கட்ட ஆரம்பிச்சாரு. ஸ்கூல் கட்டி அந்த உடைய வருமானத்தை தான் அவரு இந்த கோயிலுக்கு நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தார். முடி ஃபுல்லா தண்ணிக்கு மேல மிதக்கும், தண்ணிக்கு கீழே அம்மா தியான நிலைமையில இருக்கும். இந்த ஜடா முடியில இருக்கிற தண்ணியை விசிறி விட்டாலே அம்மா வரும்போதே அந்த முடியை விசிறி விட்டு அடுத்த செகண்ட் நமக்கு நோவு குணமாகும்.
அந்த அம்மா சின்ன வயசுல ஒரு ஆடு மேய்க்கிற பொண்ணாதான் அந்த மலைக்கு வந்திருக்கிறாங்க. ஆடுகளை மேய்ச்சி இருந்திருக்காங்க.
ஒரு ஜீவ சமாதியில எல்லாரும் இப்படி மிளகாய் அரைக்கிறத பாக்குறதே ஒரு வித்தியாசமான காட்சியா இருக்கு. அங்க வள்ளலாரோட சிலை இருந்தது. சித்தர் அம்மாவுக்கு அபிஷேகம் நடக்கும்போது வெளியில மக்கள் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.